நீ தகுதியில்லாதவன் என்று சொல்ல இங்கு தகுதியானவன் எவனும் இல்லை. நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. நீ எந்த நிலையிலும் யாருக்கும் தாழ்ந்தவன் இல்லை. எப்பொழுதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. உனக்கு நீதான் ஆறுதல் என்று புரியாதவரை என்றுமே நீ முட்டாள்தான். நம்மிடையே சொல்வதற்கு பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது சிறந்த பக்குவமாகும். மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை, ஆனால் மறந்து கூட நம்பிவிடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை, ஆனால் மறந்து கூட நம்பிவிடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. எல்லா கனவுகளும் நிறைவேறினால் மனிதனின் வேலை தூங்குவதாகவே இருக்கும். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. நமது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், ஆனால் நம் குணத்தின் அழகு நாம் செய்யும் செயல்களில்தான் தெரியும். நன்றியுள்ள நாயின் சாயலில்தான் இருக்கிறது தந்திரக்கார நரிகளும். எந்த நட்பெனும் நந்தவனத்தில் நரி போல் சில நண்பர்கள். காசு பணம் இல்லாவிட்டாலும் கடைசி வரை நண்பனாக இருக்கும் ஒரே ஜீவன் நாய் மட்டும்தான். வெயில் காலத்திற்கும் பனி காலத்திற்கும் கொஞ்சம்தான் வித்தியாசம். எப்படா குளிக்க போகிறோம்னு நினைச்சா அது வெயில் காலம், ஏண்டா குளிக்க போகிறோம்னு நினைச்சா அது பனிக்காலம். மதிக்காத இடத்தில் மண்ணை கூட மிதிக்காதே, பொருந்தாத இடத்தில் பொருந்தி கொள்ள நினைக்காதே, விரும்பாத வீட்டிற்கு விருந்தினராக கூட செல்லாதே. இன்று போல் நாளை இல்லை, முன்பு போல் நாமும் இல்லை. மாறும் காலத்தோடு மாறுவேடம் போட்டுக்கொண்டு மாறிப்போகிறோம். பேசி பயனில்லை எனும்போது மௌனம் சிறந்தது. பேசுவதில் அர்த்தமே இல்லை எனும்போது பிரிவும் சிறந்தது. உங்களை எவரோடும் ஒப்பிடாதீர்கள். அவரவர் வழியில் அவரவர் சிறந்தவர். உங்கள் வழியில் நீங்கள்தான் சிறந்தவர். பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிரந்தரமாக குடியிருப்பார்கள். நாம் பிறருக்கு செய்வது மற்றொருவர் மூலமாக நமக்கே வந்து சேரும். அது உதவியாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி. மகிழ்ச்சியானவர்களுடன் சேர்ந்து கொள்ள முயற்சி எடுங்கள். அவர்கள்தான் தங்களின் மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு பரப்புகிறார்கள்.